லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
வணக்கம் சரவணன். தற்போது மேலூர் அருகே 3 வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற சமத்துவ மீன்பிடி திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள மண்டைக்குப்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ முனிசாமி திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்டது கட்டழகன் கம்மாக்கரை. இந்த கம்மாக்கரையானது சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாயிகள் பாசன வசதிகளுக்காக பெற்று வருகின்றது. இந்நிலையில் வருடந்தோறும் அறுவடைக்கு பின்பு இந்த கம்மாக்கரையில் சமத்துவ மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். அதுபோல் இங்கு சமத்துவ மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதன்படி இன்று மீன்பிடி திருவிழா நடத்துவது என்று முடிவு செய்த இக்கிராம மக்கள் அதற்கு முன்னேற்பாடாக அறிவிப்பை ஒரு வாரத்துக்கு காலம் முன்பாகவே தண்டோரா மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூலம் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மண்ணக்கிப்பட்டி, கீழையூர், மேலூர், தனியார் மங்கலம், அட்டப்பட்டி, நாகினிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் சிங்கம்புணரி, நத்தம், சிவகங்கை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பிற மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து அதிகாலையிலிருந்து காத்திருந்து கம்மாயில் மீன் பிடிப்பது வழக்கமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்நிலையில் கிராமத்தில் அம்பலகார்கள் கண்மாயை கோவிலில் வழிபட்டு சென்ற பின்பு மலைப்பகுதியிலிருந்து வருடந்தோறும் நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று வெள்ளை வீசிய பிறகு மீன் பிடிப்பது வழக்கமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கண்மாயில் இருபுறமும் கச்சா, ஊத்து, அரிவலை உள்ளிட்ட பல்வேறு மீன்பிடி உபகரணங்களை கொண்டு ஆவலோடு காத்திருக்கும் பொதுமக்கள் கம்மாய்க்குள் புகுந்தும் இறங்கி மீன் பிடித்து மீன்களை பிடித்து சென்றனர். இந்த நாட்டு வகை மீன்களான ஜிலேபி, கட்லா, அரேபி, கொண்டை ஊசி போன்ற ரோகு, விரால் போன்ற உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களும் மகிழ்ச்சியோடு பிடித்து அதை தொடர்ந்து தங்கள் பிடித்த மீன்களை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து சென்று உறவினர்கள் சேர்ந்து சமைத்து சாப்பிடுவது வழக்கமாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு சாதி மத பாகுபாடு இல்லாமல் அனைத்து சமுதாயத்திலும் ஒன்றாக சேர்ந்து மீன்பிடி திருவிழா நடத்துவது நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கும் என மக்கள் நம்பிக்கையாக பார்க்கப்படுகின்றது. சரவணன்.